தீபாவளி சங்கு சக்கரம் Part3. அரசியலின் நிலையை பார்க்காமல் எப்படி நகர்வலமோ ஊர்வலமோ முடிப்பது? அரசியலில் சங்கு சக்கரம், பொது உடைமை, முதலாளித்துவம் இன்னும் பல தத்துவங்களையெல்லாம் பார்த்தாலும் இன்றும் அடிமைத்தனம் ஓயவில்லை என்றது. இயேசு கூட என் பிதாவின் வீட்டை, ஆலயத்தை வியாபார வீடாக்கி விட்டீர் என்று எல்லாத்தையும் கவிழ்த்து விட்டார். என்னிடத்தில் வாருங்கள் என்று கூட கூவினார். ஆனால் இன்று ஒரு நல்ல நடிகர் இருந்தால் போதும், நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள் என்று மக்கள் கூப்பிடுகிறார்கள். எங்களுக்கு தலைவர் நீங்கள்தான், எங்களை ஆளக்கூடியவர் நீங்கள்தான் என்று முடிவும் எடுத்து விடுகிறார்கள். நன்றாக நடித்தவர், நடன அசைவுகளில் அனைவர் மனதையும் கவர்ந்தவர் தேர்தலுக்காக ஓட்டுக்காக மக்களை சந்திக்கிறார். தள்ளு முள்ளில் மக்கள், இளைஞர்கள் தன் உயிரையே பணயம் வைத்து பார்க்க வருகிறார்கள், உயிரையும் விடுகிறார்கள். பெரிய அரசியல் வியாபாரம். கவிஞர் ஔவையார் ஒரு பாடல் ஒன்றோடு முடித்திருப்பார். அதிலும் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு த்ரிஷாவின் கனவைத்தா என்றனர் இளைஞர்கள். சங்கு சக்கரம் மூர்ச்சையாகி போனது. தீபாவளி சமையல் குறிப்புகளுக்கு மட்டுமல்ல, தீபாவளி கவிதை தொகுப்புக்கும் லைக் செய்யுங்கள் நண்பர்களே. இங்கனம் அமுதா.